Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்து ஸ்டீம் பண்ணி ஆவியில் வந்து வேக வச்சுட்டு பண்ணுற மாதிரியான ஒரு chocolate cake தான். இது வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம வந்து உடனே ரெடி பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் கூட நல்லா சாஃப்டாக இருந்துச்சு கேக்கு. இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பவுல் எடுத்துடுங்க. பவுல் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ரெண்டு முட்டை. உங்களுக்கு வந்து முட்டை வேண்டான்னா அதுக்கு பதிலாக வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் வந்து ஊற்றிக்கிடுங்க. முட்டையை ஃபஸ்ட்டு வந்து அடித்து ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து பீட் பண்ணிடணும். நான் வந்து நார்மல் நம்ம வந்து விஸ்க் இருக்குல்ல, அதை வச்சு தான் நல்லா பீட் பண்ணேன். நல்லா வந்து அந்த நுர வர்ற அளவுக்கு நல்லா பீட் பண்ணணும். அப்போ தான் அந்த கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு சீனியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மொத்தமாக போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது வந்து ஃபுல்லாக கரையிறது கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா வந்து நல்லா கரையவும் செய்யும். அதே மாதிரி நல்லா ஃப்ளஃபியாகவும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நல்லா வந்து அதையும் இதே மாதிரி வந்து நல்லா வந்து ஸ்பீடாக வந்து பீட் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இதுக்கப்புறம் நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிடலாம். முட்டை ஆட் பண்ணதுனாலையும் அந்த ஸ்மெல்லு நமக்கு வராமல் இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ இதையும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இதை வந்து அப்படியே வந்து தனியாக வந்து வச்சுருங்க. இப்போ இது நம்ம வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் வந்து இது பண்ணிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரிப்பு எடுத்து வச்சுருங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுட்ரு, கூடவே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு. இந்த மூணையும் போட்டுட்டு நல்லா வந்து அரிச்சு எடுத்துடுங்க. இந்த மாதிரி அரிக்கும் போது வந்து சின்ன சின்னதாக கட்டி ஏதாவது இருந்துச்சுன்னா கூட அது எல்லாமே அதிலே வந்து போயிடும். அதனால தான் இப்போ நல்லா அரிச்சு எடுத்தாச்சு. அரிச்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நம்ம திரும்ப போட்டு மிக்ஸ் பண்ணும்போது எல்லாம் ஒன்று ஒன்றுமே வந்து ஒவ்வொரு இடத்துல இருந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டே மிக்ஸ் பண்ணிட்டா ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்போ வந்து நம்ம வந்து கலக்கி வச்சுருந்த அந்த முட்டை மிக்சர் அதில் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க ஃபஸ்ட்டு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் இது கூடவே வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால், நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் தான். இப்போ அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதோட தண்ணி அளவு வந்து கரெக்டாக இது வந்து பால் ஊற்றுற அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே வச்சுருங்க. நான் அன்றைக்கி வந்து கப் கேக்கில் தான் நான் வந்து பண்ண போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இந்த பேப்பர் உங்ககிட்ட இல்லாட்டு அடியில் வந்து லைட்டாக வந்து எண்ணெய் வந்து தடவிட்டு அதில் லேசாக மாவு மைதா மாவு போட்டு லைட்டாக வந்து டஸ்ட் பண்ணிவிடுங்க. அப்படி பண்ணும்போது ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் அளவுக்கு வந்து ஊற்றினா போதும். ஏன்னா வந்து கேக் வந்து வெந்து வரும்போது மேலே வரைக்கும் எலும்பி வரும். அதனால் வந்து முக்கால் பாதம் அளவுக்கு போட்டால் போதும்.
இதுக்கப்புறம் நான் இதில் வந்து கொஞ்சமாக சாக்லேட் வச்சுருக்கேன். சாக்லேட்டு சும்மா சென்டரில் வந்து கொஞ்சமாக வச்சுருக்கேன். அதே மாதிரி சாக்கோ சிப்ஸும் வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் போட்டுவிடுங்க, அப்படி இல்லைன்னா போட வேண்டாம். இதை போட்டுட்டு லைட்டாக வந்து உள்ளாடி வந்து போடுற மாதிரி நல்லா வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ எல்லாமே வச்சாச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து ஒரு இட்லி குக்கர் தான் வச்சுருக்கேன். இந்த இட்லி பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஃபஸ்ட்டே வந்து ஊற்றி நல்லா வந்து கொதிச்சுட்டு கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இதை வந்து எடுத்து வைக்கணும். இப்போ வந்து எல்லாமே எடுத்து வச்சாச்சு. மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே நம்ம வந்து வச்சா நல்லா வெந்து வந்துடும். கேக்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து மேலே எல்லாமே வெடித்து வந்திருக்கும். நல்லா வந்து வெந்துட்டு இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு குச்சி வச்சு குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வரும் நம்மளுக்கு. இப்போ நல்லா வெந்திருக்கு. நான் வந்து சென்டரில் வந்து சாக்லேட் வச்சதுனால தான் அது வந்து பார்க்குறதுக்கு அப்படி இருக்குது. இப்போ வந்து எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து நல்லா ஆறிட்டு கேக்கு வந்து அதை பிரிக்கும் போதே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. ஆறுனதுக்கப்புறமும் கூட ரொம்ப நேரம் கூட சாஃப்டாகவே தான் இருந்துச்சு. இப்போ நான் வந்து ஒன்று பிச்சு காமிக்கிறேன். நான் வந்து சென்டரில் வந்து சாக்லேட் வச்சதுனால அந்த சாக்லேட் வந்து அப்படியே வந்து அதில் இருக்குது. நீங்களும் இதே மாதிரியே வந்து கேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் இதில் வந்து லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா டெக்கரேஷனுக்காக மட்டும் நான் வந்து ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்து வச்சுருக்கேன். இதுவும் கூட ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா வச்சுடுங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.